உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செய்கிறோட பணியாக இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்ர பயிற்சி பலங்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம் சுக்கர பயிற்சினா என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்ரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சு மன மகிழ்ச்சியின்னு வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பருக்கும் ஒரு மாறுதல கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்ப பார்த்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி ஓராந்தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்க போறார் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு அதாவது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலனை பத்தி இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்கலாம் சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம் பூரம் உத்திர நட்சத்திர அன்பர்கள் சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாத்துலையும் ஜெயிக்கணும் நம்ம எல்லாத்துலையும் நம்ம தான் முதலாளாக இருக்கணும் உதவி பண்றதுலேயும் முதலாளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர் அதேமாதிரி ரொம்ப கண்ணியமா ரொம்ப கட்டுப்பாடுடன் வழி நடத்தக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வர்றார் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி சுக்கிரன் பத்தாம் அதிபதி சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு அடுத்த ஒரு மாத காலம் இந்த இடத்துல இருந்து கொடுக்குறார் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அஷ்டம சனி இருக்கானா ஆமா ராசியிலே கேது வரார் அதனால ஒரு மனக்குழப்பம் இருக்குமானா இருக்கும் அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில சில விஷயங்கள் செய்யலாம் சில விஷயங்கள் செய்ய அது என்னென்ன அப்படின்னா லிஸ்ட் அவுட் பண்ண போறோம் இப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் அப்போ பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும் அப்போ பாக்கியம்னா என்ன முதல் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு முக்கிய மிக முக்கியமானது படிப்பு கல்வி அப்போ அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு அந்த கல்வியை கொடுக்கும்போது என்னன்னா அந்த அஷ்டம சனி ராசியில் கேதுலாம் என்ன பண்ணும் அப்படின்னா கல்வியை கொடுக்கும் ஒரு படிப்பு படிக்கிறீங்க ஏதோ ஒரு டிகிரிக்கு போகிறீங்க ஒரு டென்த் படிக்கிறீங்க ப்ளஸ் டூ படிக்கிறீங்க வச்சுக்கிறீங்க இல்லை ஒரு டிகிரி படிக்கிறீங்க வச்சுக்கோங்க அந்த டிகிரி படிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிக முயற்சிகளை செய்யணும் வேற ஒன்றும் கிடையாது இப்போ கடந்த காலத்தில் ரொம்ப ஈஸியாக கிடச்சிருக்கலாம் சில பேருக்கு ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் செய்யும் இப்போ வெளிநாடுவே படிக்கணும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக ஒரு பணம் கடன் வாங்காமல் கிடைக்காது இல்லை ஒரு வாட் ரிஜெக்ட் ஆகாமல் உங்களால் அது கிடைக்கவே கிடைக்காது நீங்கள் அதையோ ரிஜெக்ட் ஆகிடுச்சு எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை போல இருக்குது எனக்கு படிக்கிறதுக்கான தகுதி இல்லை போல இருக்குது எனக்கு படிக்கிறதுக்கான பிராப்தம் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்தால் மட்டுமே அந்த பாக்கியத்தை அடைய முடியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயம் அப்போ திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறீங்க ஒன்றும் இல்லை சாதாரணமாக சின்ன சின்ன லெவலேருந்து எடுத்துக்கோமே ஒரு காதல் பண்ணுறீங்க வச்சுப்போங்க அந்த காதல் சக்சஸ் அடையுமான்னு கேட்டால் சக்ஸஸ் அடைஞ்சிரும் ஆனால் அதுக்கப்புறம் சில சில சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வரும் சில நேரத்தில் பிரேக்கப் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு அதை எல்லாமே தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கண்டிப்பாக செய்வார் நீங்கள் என்ன பண்ணணும் கொஞ்சம் ப்ளீஸிங்காக இருக்கு அந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னவே என்னன்னா நீங்க கொஞ்சம் மத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பீங்க அது இல்லாம நீங்க உங்க ஈகோவை விட்டுட்டு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்புல இருந்தீங்கன்னா அந்த காதல் வெற்றி அடையலாம் அதே போல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈகோனாலதான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் நான் போய் பேசுனாதான் சரியாகுமா நான் போய் பேச மாட்டேன் என் மனைவி கிட்ட நான் பேச மாட்டேன் கணவர்கிட்ட பேச மாட்டேன் இந்த மாதிரி ஈகோ பிரச்சனைகள் இந்த அஷ்டம சனில அதிகமா இருக்கும் கடந்த காலகட்டத்தில் இருந்தால் கூட தெரியாது மற்றவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிருவாங்க ஆனால் அந்த அஷ்டமசனி ராசிலே கேது வரும்போதுங்கன்னா அந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்போ என்ன பண்ணணும் நீங்கள் கொஞ்சம் இறங்கி தான் போயாகணும் அங்கே இறங்கி போகும்போது கூட சொல்லுவாங்க பாரு முதல்ல அவர் ரொம்ப திம்பறாக இருந்தார் இப்போ பாரு இறங்கி வர அளவுக்கு வந்துட்டார் அது சொல்லட்டும் தப்பு கிடையாது ஒரு மனைவிக்காக கணவனுக்காக குழந்தைக்காக நீங்கள் இறங்கி போகிற தப்பே கிடையாது அப்படி இறங்கி போறோன்னா பிரச்சனைகள் அதிகமாகும் அந்த பிரச்சனைகள் அதிகமாகாம இறங்கி போனாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு அப்ப கணவன் மனைவி பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு மாதமாக இந்த சுக்கர பயிற்சி பலங்கள் இருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தையும் இந்த சுக்கிரன் கொடுப்பாரு பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா பலமா போதுதான் திருமணம் நடந்தா சிறப்பு அப்ப அந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம் உங்க ஜாதகத்துல உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பயிற்சினார் அப்ப இந்த காலகட்டம்ல திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உறுதியா உங்களுக்கு ஒரு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பாக்கியஸ்தானத்திலே இருக்காரு சுக்கிறான் அப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு திருமண யோகத்தை கொடுத்தே ஆகணும் அது என்ன ஏஜ் கேட்டகரியில இருந்தாலும் சரி இருபத்தி இருந்து நாற்பது வயசு கூட வச்சுக்கோங்க சரிங்களா சில பேர் நிறைய வயசுல இருக்காங்க அவங்க எல்லாம் விட்டுருங்க சரிங்களா உங்களுடைய இதை பார்ப்போம் அப்படி பாக்கும்போது அந்த வாய்ப்பை கொடுப்பாரு அப்ப நீங்க என்ன பண்ணணும் இப்ப போய் ஒரு நல்ல ஜோசியர்ட்ட பார்த்து என்ன பிரச்சனை இருக்கு ஏன்னா எல்லாருக்குமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா வசதியும் இருக்குது வாய்ப்பு இருக்கு வீடு இருக்கு வண்டி இருக்கு நல்ல வேலை இருக்கு ஆனால் கல்யாணம் ஆகலாம் ஏன் நடக்கல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய தோஷங்கள்லாம் கண்ணில் காட்டக்கூடிய ஒரு அமைப்பை இந்த அஷ்டம சனியில எப்பவுமே நடக்கும் ஏன்னா நாலு பேர் கல்யாணம் ஆகும்போது என்ன நாலு பேர் சொல்லுவாங்க என்னப்பா உன் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலை உன் பொண்ணுக்கு மட்டும் கல்யாணம் எல்லா ஊரில் இருக்க பசங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிடுச்சு பார்த்த பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு பார்த்த பசங்கெல்லாம் கல்யாணம் ஆகிது உனக்கு மட்டும் உங்கள் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகிறேன்னு சொல்லும் தான் நீங்கள் அதிகமான முயற்சிகளை எடுப்பீங்க அந்த மாதிரி முயற்சிகள் எடுத்து உங்கள் ஜாதகத்தில் கூடிய பிரச்சனைகளை பார்த்து தீர்த்து கொள்வதற்கான ஒரு நேரம் அது பரிகாரங்களாக இருக்கலாம் வழிபாடாக இருக்கலாம் அதெல்லாம் செய்யும் அதே போல் இடம் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவன் கொடுப்பாரு அப்போ இடம் விற்கலாமா சரி இடம் விற்கலாம் வீடு விற்கலாமா வீடு விற்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போகாது அது மட்டும் நான் வச்சுக்கோங்க ரொம்ப முக்கியம் அதுதான் சார் சுக்கரன் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க இது மட்டும் நடக்காது ஏன்னா உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கார் அப்போ ஏதோ ஒரு மன உளைச்சல் கொடுத்ததானே ஆகணும் ஒரு அஷ்டம சனி வேற ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துதானே ஆகணும் அப்போ நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிருங்க அப்போ நீங்கள் போய் பேசும்போது என்ன ஆகும் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஒரு இடம் சொல்கிறீங்க வர்றவங்க என்ன பண்ணுவாங்க நாலு லட்சத்துக்கு கொடுங்க ஐயோ எனக்கு ஒரு லட்சம் லாஸ் ஆகுது இந்த ஒரு லட்சம் லாஸ் ஆகுதுன்னா என்ன எப்படி விற்கிறது என் கடனை எப்படி தீக்குதெல்லாம் யோசிப்பீங்க அதை யோசிக்காமல் கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அதை விற்றுட்டு அதில் இருந்து வெளில வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க அதனால உங்களுடைய மிகப்பெரிய கடன் குறையலாம் நாலு பேர் சொல்லலாம் ஐயோ நீ இடம்லாம் வச்சிருந்து வித்துட்டுப்பா கார்லாம் வச்சுட்டே வித்துட்டேப்பான்னு சொல்லலாம் அதை பற்றி கவலைப்படாதீங்க உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை பாருங்க கொஞ்சம் கௌரவம் பாக்காதீங்க ரொம்ப முக்கியம் இந்த சிம்மராசிக்கே என்னன்னா நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் அது மாதிரி இல்லாம அதை யோசிச்சீங்கன்னா சிறப்பா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒன்பதாம் இடத்துல கூடிய சுக்கிரப்போம் என்ன பண்ணுவாருன்னா வெளிநாடு சம்பந்தமான அனைத்து விதமான பாக்கியங்களும் கொடுப்பாரு அதை எந்த டவுட்டும் கிடையாது போய் படிக்கிறது வெளிநாட்டுலயே படிச்சு வேலை இல்லாம இருக்குன்னு வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் ஆனா என்ன எதிர்பார்த்த நீங்க சம்பளம் கிடைக்காது எதிர்பார்த்த உங்களுக்கான அந்த நீங்க படிச்சதுக்கான ஒரு வேலை கிடைக்காம கூட இருக்கலாம் ஆனா அது ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வருத்தப்பட்டு ஐயோ நம்மளுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது வருத்தப்பட்டு தேவையில்லாம யோசிக்காதுங்க கிடைச்ச வேலையை ஒன்று எடுத்திருக்கோம் முதல்ல ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் கஷ்டமா தான் இருக்கும்ல கஷ்டமா தான் இருக்கும் அது எந்த டவுட்டும் கிடையாது அதை அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அது மாதிரி பிளான் பண்றது நல்லது அதே போல் வெளிநாட்டுல இருக்கீங்க வேலை போகுது அப்படின்னா கண்டிப்பா உடனே மாறி இருக்கீங்க வேலையில பிரச்சனை இருக்கு ஆஃபீஸை தொல்லை பண்ணுறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டா கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணியிருங்க ஐயோ இல்லை எனக்கு இதுதான் சம்பளம் எனக்கு இதுதான் வேலை நான் இங்கே தான் வேலை பார்க்கணும் என் ஒய்ஃப் இருக்காங்க குழந்தைங்க இருக்காங்க நாங்கள் செட்டிலைட் அந்த மாதிரி யோசிக்காதீங்க நீங்களாம் மாறிக்கிட்டீங்கன்னா சேஃப் நீங்களாம் மாறும்போது ஒரு கம்பளில் கொஞ்சம் கம்மியாக சம்பளம் கொடுக்குறாங்க அது எடுத்துக்கோங்க இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு பொசிஷன் கம்மியாக இருக்குது அது எடுத்துங்க அந்த அஷ்டம சனியில் இதெல்லாம் நடக்கும் ஆனால் அந்த வாய்ப்புகளை தடுக்க மாட்டார் இந்த சுக்கிரா பவன் அந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சிறப்பு வெளிநாட்டுக்கு வேலை ட்ரை மாட்டீங்க உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க அவங்கலாம் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலையை எடுத்துக்காங்க இல்லை எனக்கு வந்து அங்கே ஸ்டே கொடுக்கல அங்கே வந்து நல்ல சம்பளம் கிடைக்கல அங்கே போனால் எனக்கும் இங்கே வாங்குற சம்பளத்துக்கு ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க நீங்கள் அங்கே போனால் டெவலப் ஆகிடுவீங்க அதில் எந்த டவுட்டும் கிடையாது நீங்கள் இங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் யோசிச்சு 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 ஐயோ நடக்கல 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 எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்போ அந்த முயற்சிகள் செய்யுங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் ஆனா அதுல ஒரு முயற்சி அதிகமா இருக்கணும் தடைகள் வரதான் செய்யும் அந்த தடைகளை தகர்த்து எரிந்து நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சுக்கிர பகவான் வாழ்க்கையில மிகப்பெரிய வளத்தை கண்டிப்பாக சிம்மராசி என்பர்களுக்கு கொடுக்க போறாரு நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்கேன் ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமா இருக்காரு அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது உங்க ஜாதகத்துல மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல நோட்ல எழுதாம இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சு போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதில் பலன்கள் வராது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்பல் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்பல் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவன்